லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
நம்முடன் அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் வெங்கடாச்சலம் இணைந்துள்ளார். சார் வணக்கம். இந்த மென்பொருள் கோளாறால் வங்கி நிறுவனங்கள் என்னென்ன பாதிப்புகளை சந்தித்திருக்கின்றன, உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம்.
அதாவது வங்கிகளை பொறுத்தவரையிலும் வங்கித்துறை பொறுத்தவரையிலும் இந்த மைக்ரோசாஃப்ட் அவங்களுடைய அந்த ப்ரோக்ராம்ஸ் வந்து வங்கிகளுக்கு அதிகமாக கிடையாது இந்தியாவில். அதனால பெரிய பாதிப்பு இல்லை. ஒரு சில தனியார் வங்கிகள் அந்த NBFCs என்று சொல்லக்கூடிய நிறுவனங்கள்லாம் அதில் கனெக்ட் ஆகிருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. 95% வங்கித்துறைக்கு இதனால எந்த பாதிப்பும் இல்லை. விமான போக்குவரத்து மற்ற விஷயங்கள்லாம் ஆயிருக்கு. ஆனால் வங்கித்துறைக்கு மக்கள் அதனால கவலைப்பட தேவையில்லை. இப்போதைக்கு வங்கித்துறை பெரிய பாதிப்பு இல்லை. ரொம்ப சில இடங்கள் மட்டும்தான் இருந்திருக்கு, அதுவும் சில தனியார் வங்கிகள். ஆகவே பொதுமக்கள், வாடிக்கையாளர்கள் வங்கி சேவை பற்றி இந்த பிரச்சனைனால கவலைப்பட தேவையில்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். ஏன்னா எந்த விதமான அந்த சாஃப்ட்வேர் வந்து மைக்ரோசாஃப்ட் மூலமாக வங்கிகள்ல இல்லை.
சார், நீங்க குறிப்பிட்டது போல பெரு அளவுக்கு பாதிப்பு இல்லைன்னா கூட மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் பயன்படுத்துகிற வங்கிகள்ல இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். இல்ல டிரான்சாக்ஷன்ல இதுல ஏதாவது பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்கா சார்?
அதான் சொன்னேன், அது சாஃப்ட்வேர் நம்ம யூஸ் பண்றது இல்லை பேங்க்ஸ்ல, அதனால வாடிக்கையாளருக்கு பாதிப்பு கிடையாது. ஒரு சில சின்ன வங்கிகள், அதாவது NBFCs சொல்றோம், அவங்க மட்டும்தான் அது கொஞ்சம் பேர் யூஸ் பண்றாங்க. ஆனா அரசாங்க வங்கிகள், பெரிய தனியார் வங்கிகள் யாருமே இந்த சாஃப்ட்வேர் மைக்ரோசாஃப்ட் யூஸ் பண்ணாதனால வங்கித்துறைக்கு இதனால 99% பாதிப்பு கிடையாது.